வணக்கம், Tirupur Homes YouTube சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், எல்லோ அண்ட் ப்ளூ கலரில் உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. கேட்டுமே உங்களுக்கு 12 அடி கேட் கொடுத்துருக்குறாங்க. அதனால் பெரிய காரே தாராளமாக உள்ளே போகிற அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தம் 2.75 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. வெளியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் டைல்ஸ், போர்ட்டிகோ டைல்ஸு, மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கும் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா வெளியில் உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. கை கழுவுறதுக்கு சிங்க் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 30க்கு 40ங்கிற சைஸில் 2.75 சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வெளியில் உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் வந்துடும். ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு வீட்டில் சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட் எல்லாமே உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. உள்ளே என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 17ங்கிற சைஸில் நல்லா பெரிய சைஸ் ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. வித் டிவி யூனிட்டுக்கான கபோர்டு ஒர்க் வேலையும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூம் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற சைஸில் கிச்சன் நல்லா பெரிய சைஸ் கிச்சனாகவே பிளான் பண்ணிக்கிறாங்க. கிரானைட் ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 17ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட பூஜை ரூம் வந்துடுதுங்க இந்த வீட்டில் தனியாக உங்களுக்கு ஸ்பெஷலாக. அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 8ங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க. வீட்டோட ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு கபோர்டுக்கு வர மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக 2.75 சென்ட்டுங்க. 30க்கு 40ங்கிற சைஸில் 1200 சதுரடியில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெடி டு மூவில் இருக்குதுங்க. இபி லைனும் இருக்குது.
இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர்லேருந்து ஈரோடு போகக்கூடிய பைபாஸ் கிட்டே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் கூட வராதுங்க இப்போ வீட்டுக்கு. இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 43 லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலை திரு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டிடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலை நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு கரெக்டாக பெருமாநல்லூர் பைபாஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 30க்கு 40, 2.75 சென்ட்டுங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 43 லட்ச ரூபா. நன்றி, வணக்கம்.